வணக்கம். வடஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் தேவதானம் ரங்கநாதர் ஆலயத்தில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் பொழுதுவிடிந்தான் மேடு எனும் பசுமையான கிராமம் பரந்து கிடக்கிறது. அந்த கிராமத்திற்கு இதோ பசுமை பூத்த சாலைகளின் ஊடாக மகிழுந்தில் ஊர்ந்து செல்கிறோம். இந்த வழிப்பயணமே நமக்கு பரவசத்தை கொடுக்கிறது. பசுமை என்றாலே மனம் எப்போது தன்னை பிரியமுடன் பறிகொடுத்து விடுகிறது. அப்படி ஓர் அருமையான ஆலயம் இந்த ஆலயம். இந்த பொழுது விடிந்தான் மேடு பேரே புதுமையாக காணப்படுகிறது. அந்த கிராமத்திற்கு செல்கிறோம். கிராமத்து சாலையில் உட்புறமாக சென்று கொண்டிருக்கிறோம். இதோ பொழுது விடிந்தான் மேட்டில் காணப்படும் அற்புதமான பெருமாள் ஆலயத்தை தரிசிக்க உள்ளே செல்கிறோம். ஓர் அற்புதமான ரம்மியமான சூழலோடு இந்த விஜயராகவ வைகுண்ட பெருமாள் ஆலயம் இங்கே காணப்படுகிறது. பக்தி பரவசமூட்டும், நம்மையே பக்தியில் லயிக்கச் செய்யும் அற்புதமான சூழலோடு அமைந்திருக்கிறது இந்த ஆலய வளாகம். அருமை நண்பர்களே, வாழ்வில் வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் இதுபோல் ஆலயங்களை தரிசிப்போம். இறைவன் ஆனந்த அருளை பெற்று மகிழ்வோம். தொடர்ந்து பயணங்களில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.